அர்ஜுனன் கேட்கிறான், கிருஷ்ணா நான் இப்படி கடமையே பண்ணிட்டே இருக்கணுமா, இல்ல கடமையை நான் எப்ப விடலாம்? ஏன்னா கடமையை செய்வது நம்முடைய கடமை கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணணும், கடமையிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறது நம்முடைய கடமை. நாம் கடமை எதுக்காக செய்யறோம்? கடமையிலிருந்து விடுபடுவதற்கு. நாம் கடமையை செய்வதற்காக கடமை செஞ்சிட்டு இருக்கோம். ஒருத்தர் ஏன் கடமையை பண்ணணும் அப்படின்னா, அந்த கடமையை அவர் சரியா செஞ்சாலும் என்ன பண்ண முடியும், அந்த கடமையிலிருந்து அவர் விடுபட முடியும் இல்லையா? ஒருவர் ஏன் மருந்து சாப்பிட்றாரு அப்படின்னா, மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுக்காக கிடையாது. ஒரு காலத்துல அந்த மருந்தை நிறுத்தணும் அப்படிங்கிறது தான். சோ நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் அப்படிங்கிறது நமக்கு மருந்தை போன்றது. சோ என்ன பண்ணும், என்ன என்ன மருந்து, நமக்கு என்ன நோய் இருக்கு? நமக்கு இருக்கக்கூடிய நோய் இந்த உடல் நோய். நான் தான் இந்த உடல் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய நோய். இந்த நோயை போக்குவதற்கு என்ன பண்ணணும்? நாம் கடமையை செய்யணும். இதெல்லாம் போன அத்தியாயத்துல பார்த்துட்டோம். அப்ப கிருஷ்ணன் சொல்றாரு, யார் ஒருவனுக்கு இந்த உடல் நோய் நீங்கிடுச்சோ, யார் ஒருவனுக்கு ஆத்மாவில் அவனுடைய ஞானம் நிறைவு பெற்று விட்டதோ, அவனுக்கு எந்த கடமையும் கிடையாதுன்னு சொல்லி சொல்றார். இது நமக்கு பொருந்தாது. அவர் சொல்றாரு, யஸ்வாத்ம ஸ்யாத் ஆத்ம திருப்தஷ்ட மாணவ ஆத்மன் ஏவச்ச சந்துஷ்டா தஸ்ய காரியம் ந வித்யதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எவன் ஒருவன் ஆத்மாவில் மட்டுமே ஆத்மாவில் ஆத்மாவுடைய ஞானத்துல தூய்மை அடைஞ்சிருக்கானோ, அதே போல யார் ஒருவன் ஆத்மாவுடைய குணங்களை மட்டுமே பார்க்க ஆரம்பிக்கிறானோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த ஆத்மாவிற்கு எட்டு குணங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த உடலுக்கு நிறைய குணங்கள் இருக்கு இல்லையா? பிறப்பு, வளருதல், அப்புறம் கொஞ்ச நேரம் இருக்கிறது, அப்புறம் யூடியூப்ல ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்கு. So no need to record record. சரி, இப்படி இந்த உடலுக்கு நிறைய குணங்கள்லாம் சொல்லப்படுது. அப்படி ஆத்மாவிற்கும் குணங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. யார் ஒருவனுக்கு இந்த ஆத்மாவோட எட்டு குணங்கள், ஒருவன் மோட்சம் அடைஞ்சிட்டான் அப்படின்னா அவனுக்கு இந்த ஆத்மாவோட எட்டு குணங்கள் வருமா. என்னென்ன குணம் வரும் அப்படின்னா, அபகத ஆத்மா, அவனுக்கு எந்த பாபங்களும் தொடாது அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் விசரகா, அவனுக்கு மூப்பு இருக்காது. விஷோகா, அவனுக்கு சோகம் இருக்காது. விஜிகித்சா, அவனுக்கு பசி இருக்காது. அப்புறம் அபிபாசகா, அவனுக்கு தாகம் இருக்காது. விமிருத்தியோ, அவனுக்கு மரணம் இருக்காது. சத்தியகாமக, அவன் நினைச்சதெல்லாம் நடக்கும். சத்திய சங்கல்பக, அவன் நினைச்ச மாத்திரத்திலே நடக்கும். இது எட்டுமே ஆத்மாவோட எட்டு குணங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எட்டுமே என்ன ஆகும் அப்படின்னா, ஒருவன் முக்தி அடையும் போது இந்த எட்டு குணங்களை அவன் பெறுகிறான் அப்படின்ட்டு நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்லி கொடுக்குது. சோ இந்த விஷயத்தை யார் ஒருவன் புரிஞ்சுக்கிறானோ இவங்களுக்கு பேர் ஆத்மராமர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாருங்க. ஆத்மராம அப்படின்னா ஆத்மாவில் மட்டுமே சந்தோஷம் அடையக்கூடியவர்கள். இவர்களுக்கு இந்த உலகத்துல செய்ய வேண்டிய கடமை அப்படின்றது ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றேன். நமக்கு கண்டிப்பா அது கிடையாது. நாம் கடமையை செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா ரோட்ல நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். நடந்து போயிட்டு இருக்கும்போது ரோட்ல வரவங்க எல்லாத்தையும் நம்ம thanks thanks sir, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லிட்டு போக போறோம். கண்டிப்பா சொல்ல மாட்டோம். நமக்கு யார் உதவி பண்றாங்களோ அவங்க தான் நம்ம thanks சொல்லணும். ஸோ அது போல இந்த ஆத்மராமர்களுக்கு யாருமே எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க எப்பயுமே எப்படி இருக்காங்க, ஆத்மாவிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதனால அவர்கள் யாரையும் எதிர்பார்த்து கிடையாது. அவங்க தேவர்களை எதிர்பார்த்து கிடையாது, ரிஷிகளை எதிர்பார்த்து கிடையாது, பித்திருக்களை எதிர்பார்த்து கிடையாது, மற்ற உயிரினங்களை எதிர்பார்த்து கிடையாது. ஆத்மாவிலே சந்தோஷமா இருக்கிறதுனால அவங்க யாரையும் அவங்க யாருக்கும் நன்றி சொல்ல தேவையில்லை, யாரும் கடமை சொல் கடமைப்பட்டவங்க கிடையாது. ஆனா நாம் எல்லாருமே இந்த உலகத்துல இன்னும் இந்த உடல் சார்ந்த எண்ணத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா நாம் எல்லாரும் என்ன பண்ணி ஆகணும், இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நாம் எல்லாருக்கும் நன்றி செலுத்தி ஆகணும் அப்படிங்கிற விஷயம் தான் சொல்றாரு, சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்படி ஆத்மராவர்கள், ஆத்மாவில் நிலை பெற்றவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நைவ தச கிருதானார்த்தோ நாகிருத்தே நேக கஷ்டன நஜாச சர்வபூதேஷு கஷ்டிதர்த்த வியபாஸ்ரயா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர்கள் கடமை செஞ்சாலும் சரி, கடமை செய்யலனாலும் சரி, அவங்களுக்கு பாப்பம் வராது, புண்ணியம் வராது. கடமை செய்யறதுனால புண்ணியமோ, கடமை விட்டதுனால அவங்களுக்கு பாப்பமும் வரப்போறது கிடையாது. அவங்க என்ன பண்றது கிடையாது அப்படின்னா, உம் அப்படிப்பட்டவர்கள் வந்து கடமை செய்யாம விட்டதுனால தேவர்கள் ஏதாவது கோவப்படுவாங்களோ. ஏன்னா முன்னாடி சொன்னார் தேவர்கள் வழிபடணும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லியிருந்தார் இல்லையா? மூன்றாம் அத்தியாயத்துல ஆரம்பத்துல சொன்னார், நாம் தேவர்களை வழிபடணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த தேவர்கள் வழிபாடு யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, யார் ஒருத்தர் இன்னும் பகவானை வழிபட ஆரம்பிக்கலையோ அவர்களுக்கு தேவர்கள் வழிபாடு அப்படிங்கிறது பொருந்தும். எப்ப ஒருத்தர் பகவானை வழிபட ஆரம்பிச்சிட்டாங்களோ, கிருஷ்ணரை வழிபட ஆரம்பிச்சிட்டாங்களோ, அவர்களுக்கு தேவ வழிபாடு தேவையில்லை அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லுது. தஸ்ய ஹ ந தேவஸ்ச ந அபூதயா ஈஷதே ஆத்மஹி ஏஷாம் சம்பவேதி அப்படின்னு உபனிஷத் சொல்லுது. யார் ஒருவன் பகவானை வழிபட ஆரம்பிச்சிட்டானோ அவர்களுக்கு தேவர்கள் கூட உதவி பண்ணுவாங்களாம். அதனால கிருஷ்ணரை வழிபடுறாங்க, விஷ்ணு வழிபடுறாங்க, நாராயணனை வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு எந்த தேவதையும் எந்த விதமான தடங்களும் கொடுக்க மாட்டாங்களாம். மாறாக எல்லாம் உதவி பண்ணுவாங்களாம். நம்ம தனித்தனியா போய் நவகிரகங்களுக்கு எல்லாம் போய் பூஜை பண்ணுவோம் அப்படின்ற அவசியம் கிடையாது. பகவான் ஒருத்தரை வழிபட்டோம் அப்படின்னாவே போதுமானது அப்படிங்கிற விஷயம். இந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவன் ஆத்மாவை உணர்ந்தாலுமே கூட என்ன பண்ணலாம், அவன் தன்னுடைய கடமையை பண்ணலாம். கடமையை பண்ண அப்படின்னா அவனுக்கு எந்த விதமான பாபமும் புண்ணியமும் வராது அப்படின்னு என்ன பண்றாரு கிருஷ்ணர் இங்க சொல்ல முயற்சி பண்றார். அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் கடைசியா ஒண்ணு கேட்கிறார், ஒரே ஒரு கொஸ்டின் பண்ணி கேட்கிறார். தஸ்மாத் அசக்த சததம் காரியம் கர்ம சமாச்சர அசக்தோஹி ஆச்சரன் கர்ம பரமாப்னோதி புருஷா. ஏ அர்ஜுனா இங்க வா சொல்லி கூப்பிடுறார். என்ன கிருஷ்ணன், நீ உண்மையிலேயே தூய்மை அடைஞ்சிட்டியா இல்லையா? ஏன் கிருஷ்ணா அப்படி கேட்கிற? நீ உண்மையிலேயே தூய்மை அடைஞ்சிட்ட அப்படின்னா, நீ ஏற்கனவே ஆத்மாவை புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா உன்னுடைய கடமையை பண்ணு. ஏன்னா ஆத்மாவை உணர்ந்தவன் கடமை செஞ்சா அப்படின்னா அவனுக்கு அதுல பற்றுதலும் வராது, பாப்ப புண்ணியங்களும் வராது, அதனால அவனுக்கு எந்த விதமான கர்மபந்தம் வராது.
நீ ஆத்மாவை உணர்ந்த அப்படின்னா கடமை தாராளமா பண்ணலாம். இல்ல கிருஷ்ணா, நான் இன்னும் ஆத்மாவை உணரல, அப்ப நீ கடமையை செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா நீ இன்னும் ஆத்மாவை உணரவே இல்லை, நீ இன்னும் தூய்மையை அடையவே இல்லை. அப்ப உன்னை என்ன பண்ணி உன்னுடைய கடமையை செஞ்சுதான் ஆகணும். சோ ரெண்டு வகையில என்ன பண்ண முடியாது, உன்னுடைய கடமையிலிருந்து நீ ஓடி போக முடியாது அப்படின்னு என்ன பண்றாரு, பேசுறாரு. சோ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கும் பையன், அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின பையன் என்ன பண்றோம், ரிவிஷன் பண்றா அப்படின்னு சொல்லி சொல்றோம். இல்ல ரிவிஷன் பண்ணி ரீடெஸ்ட் எழுத சொல்றோம், ஒரு சின்ன டெஸ்ட் எழுத சொல்றோம். டெஸ்ட் எழுத சொன்னா அவன் எழுத மாட்டேன்னு சொல்லி சொல்றான். டேய், நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கியா இல்லையா? வாங்கியிருக்கேன் சார். உனக்கு எல்லாம் தெரியுமா இல்ல? தெரியும் சார். அப்ப எழுதுறது உனக்கு என்ன கஷ்டம் இருக்கு, எழுதிட்டு போ. ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா என்ன பையன் பையன் என்ன பண்ணுவான், டக்கு டக்குன்னு ரீடெஸ்ட் எழுதிடுவான். இல்ல சார், நான் நான் எனக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் இல்ல சார், எனக்கு தெரியாது சார். அப்ப ரீடெஸ்ட் எழுத, அப்பதான் நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவ இல்லையா? சோ என்ன பண்ணிட்டார் அர்ஜுனனை ரெண்டு வகையில என்ன பண்ணிட்டார் கிருஷ்ணர் வந்து பிடிச்சிட்டார். நீ தூய்மை அடைஞ்சிருக்க அப்படின்னாலும் கடமை பண்ணிதான் ஆகணும், நீ தூய்மை அடையல அப்படின்னாலும் என்ன பண்ணி ஆகணும், கடமையை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு என்ன பண்றாரு, ரெண்டு வகையில சொல்றாரு. சோ அப்படி கடமை செய்தாலும் உனக்கு என்ன வராது அப்படின்னா பாப புண்ணியம் வராது. அப்ப நான் கடமை எதற்காக செய்யணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் சொல்றேன். நாம் அப்படி கடமை எதற்காக செய்யணும் அப்படின்னா, ஒன்று, நம்முடைய இது நமக்கு பகவான் கொடுத்த பொறுப்பு அப்படின்ற எண்ணத்தோடு நம்ம கடமை பண்ணணும். ரெண்டாவது, பகவானுக்கு இது நாம் செய்யக்கூடிய பூஜை அப்படின்ற நன்றி உணர்வோட பகவானுக்கு இந்த கடமை பண்ணணும். இப்ப குடும்பத்தை பராமரிக்கிறோம், இல்ல வேலைக்கு போறோம் இல்லையா, இல்ல குழந்தைகளை பார்த்துக்கிறோம் இல்லையா, இதெல்லாமே நம்முடைய கடமைகள் தான். இது எதற்காக செய்யணும் அப்படின்னா, பகவான் எனக்கு இது கொடுத்திருக்காரு, இந்த பொறுப்பை கொடுத்திருக்காரு. அப்ப என்ன பண்ணணும், இந்த பொறுப்பை நான் சரியா பார்த்துக்கணும். ஒரு முதலாளி ஒரு முதலாளி நம்ம எப்படி திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னா, அந்த முதலாளி வரும்போது அவர் காலில் விழுந்து விழுந்து கும்பிட்டா திருப்திப்படுத்த முடியாது. அவர் என்ன நம்மளுக்கு பொறுப்பு கொடுத்திருக்காரோ அந்த பொறுப்பை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் அவரை திருப்திப்படுத்த முடியும். சும்மா அவர் அவர் முன்னாடி நின்னுட்டு சார் வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார் சொன்னா அவர் திருப்தி கொடுக்காது. அவர் சொல்ற விஷயத்த, அவர் கொடுத்த பொறுப்பை நாம் எப்ப சரியா பண்றோமோ அதுதான் அவருக்கு திருப்தியை கொடுக்கும். அது போல பகவான் என்ன பண்ணியிருக்கார், நம்மளுக்கு இந்த உலகத்துல நிறைய பொறுப்புகளை கொடுத்திருக்கார். அந்த பொறுப்புகளை நம்ம என்ன செய்யணும், சரியா கடைபிடிக்கணும். அப்பதான் அவருக்கு அது திருப்தியை கொடுக்கும் அப்படின்றத என்ன பண்றாரு கிருஷ்ணன் இங்க மறுபடியும் மறுபடியும் சொல்லி கொடுக்குறார். அதனால என்ன பண்ணு, உன்னுடைய பொறுப்பை நீ பண்ணுப்பா, உன்னுடைய கடமையை செய்யும், உன்னுடைய பொறுப்பை பண்ணு. அதே போல எனக்கு நன்றி விசுவாசத்தோட என்ன பண்ணு, உன்னுடைய கடமையை பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றேன். சொல்லி முடிச்சுட்டு கிருஷ்ண கிருஷ்ணன் என்ன பண்றாரு, அர்ஜுனனை ஒரு மூலையில கொண்டு போய் தள்ளிட்டார். நீ எப்படி பார்த்தாலும் உன்னுடைய போரை நீ விட்டு போகவே முடியாது. கிருஷ்ணன் என்ன பண்ணார், ரெண்டாம் அத்தியாயத்துல இருந்து ஆரம்பிச்சு மூன்றாம் அத்தியாயம் வரைக்கும் என்ன பண்ணார் கிருஷ்ணர், அர்ஜுனுடைய எல்லா கேள்விகளுக்கும் எல்லா தடைகளுக்கும் என்ன பண்றார், பதில் சொல்லிட்டார். அவன் நான் சண்டை போட மாட்டேன் போட மாட்டேன்னு என்னெல்லாம் சொன்னானோ எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டார். இல்ல நீ சண்டை போட்டுதான் ஆகணும், இந்த காரணத்திற்காக நீ சண்டை விடக்கூடாது, இந்த காரணத்திற்காக நீ சண்டை போட்டாகணும். என்ன பண்ணாரு, அவருக்கு எல்லா விதமான காரணங்களையும் சொல்லி முடிச்சிட்டார்.
சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியில என்ன பண்றாங்க தெரியுமா? விதண்டாவாதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விதண்டாவாதம் அப்படின்னா நாம எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுவோம், அவங்க சரி சரி கேட்டுப்பாங்க, இனிமேல் அவங்களால தவிர்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பண்ணுவாங்க, நீ சொல்ற நான் கேட்க மாட்டேன், நீ சொல்ற நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. டக்குன்னு ஒரே வார்த்தை சொல்லிடுவாங்க. நம்ம எல்லா ஆர்குமெண்ட்டும் சொல்லுவோம், எல்லாம் அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ற மாதிரி எல்லா ரீசன்ஸும் சொல்லுவோம். ஆனா கடைசியில அவங்க தவிர்ப்பதற்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ சொல்றத நான் நம்ப மாட்டேன் அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. அதே போல என்ன பண்றான் தெரியுமா, இந்த அர்ஜுனன் வந்து சொல்றான், கிருஷ்ணா நீ ரொம்ப புத்திசாலி, நீ என்ன தெரியுமா பண்ற, நான் சண்டை போடணும் அப்படின்றதுக்காக நீ புதுசு புதுசா அதை சொல்லி கொடுத்துட்டு இருக்க என்கிட்ட. என்னமோ புதுசா பக் புத்தி யோகம் அப்படின்னு சொல்லி சொல்ற, புதுசா நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்னு சொல்லி சொல்ற, புதுசா வந்து ஆஹ் எந்த விதமான பற்றுதல் இல்லாம கடமையை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்ற, இதெல்லாம் கேள்விப்பட்ட மாதிரியே தெரியலையே, ஏதோ புதுசா சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன் கிட்ட கேட்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. இப்படி யோசிக்கிறான் அர்ஜுனன். இப்படி யோசிச்ச உடனே கிருஷ்ணன் அதுக்கும் பதில சொல்றாரு, கர்ம நைவேக சம்சித்திம் ஆஸ்திதா ஜனகாதய லோகசங்கிரமேவாபி சம்பஷ்யன் கர்த்தும் அர்ஹசி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அர்ஜுனா, நான் உனக்கு இந்த கர்மயோகத்தை பத்தி சொல்றேன் இல்லையா, இந்த பற்று இல்லாமல் கடமை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, இதற்கு உதாரணம் இருக்காங்கப்பா. இதற்கு உதாரணம் யார் தெரியுமா? ஜனகாதயா அப்படின்னு சொல்லி சொல்றார். ஜனக மகாராஜன் உதாரணம் எடுத்து சொல்றார். ஜனக மகாராஜன் யாரு? சீதையனுடைய அவங்க அப்பா இல்லையா? சீதையோட அவங்க அப்பா எப்படி இருந்தார் அப்படின்னா, பற்று இல்லாம கடமை செய்யக்கூடியவர். அவர் ராஜாதான், ராஜாவாகவே இருந்தாலும் அவருக்கு எதுலையுமே பற்று இருக்காது. அவர் உட்கார்ந்து என்ன பண்றாரு அப்படின்னா, வைஷம்பாயனர் கிட்ட உபன்யாசம் கேட்டுட்டு இருக்கார். உபன்யாசம் கேட்டுட்டு இருக்கும்போது அவர் வந்தாதான் வைஷம்பாயனர் உபன்யாசத்தை ஆரம்பிப்பாரு. அவர் ராஜா, ஆனா மற்ற சன்னியாசிகள்லாம் அவர் மேல கோவப்படுறாங்க, பொறாமப்படுறாங்க. பொறாமப்பட்டு கேட்கிறாங்க, அது என்ன சுவாமி, நாங்கெல்லாம் வந்து பெரிய சன்னியாசி, நாங்க வந்தா உபன்யாசம் ஆரம்பிக்கிற மாட்டேங்கிறீங்க, ஒரு சாதாரண ராஜா அவன் வந்தாதான் உபன்யாசம் ஆரம்பிக்கிறீங்க, நீங்க கூட டொனேஷனுக்கு தான் பாத்துட்டு இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவை தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வைஷம்பாயனர் ஒரு நாள் இவங்களை திருத்தணும் அப்படின்றதுனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவங்க எல்லாரும் உபன்யாசம் உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஜ ஜனக மகாராஜ் உள்ள உட்காந்துட்டு இருக்காரு. உபன்யாசம் கேட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன தெரியுமா ஆகுது, சுத்தி அவங்க நாடெல்லாம் தீப்பத்தி எரியற மாதிரி என்ன பண்றாரு, ஒரு மாயை உற்பத்தி பண்ணிட்டார். தீப்பத்தி எல்லா இடத்துலயும் ஒரே தீ தீ தீன்னு வந்து எல்லா இடத்துலயும் எரிஞ்சிட்டு இருக்கு. சோ அந்த சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னா, இங்க உட்கார்ந்துட்டு இருந்த எல்லா சன்னியாசிகளும் எல்லா சீடர்களும் என்ன பண்ணிட்டாங்க, எந்திரிச்சு குடு குடு குடுன்னு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க போய் அந்த தீ அணைக்கிறதுக்காக ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. ஓடி போயிட்டு இருக்கும்போது வந்து ஆஹ் பார்த்தா எல்லாரும் போயிட்டாங்க, இருக்கிறது யாரெல்லாம் இங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இவர் மட்டும் தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு, ஜனக மகாராஜா மட்டும் தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவர் எங்கேயுமே எந்திரிச்சு போன மாதிரி தெரியுது. அப்ப அவர் குரு கேட்கிறாரு, ஏன்பா நீ எந்திரிச்சு போலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
என்ன சுவாமி, நான் இத்தனை நாள் உங்ககிட்ட உபன்யாசம் கேட்டிருக்கேன், இந்த இந்த அளவுக்கு உபன்யாசம் கேட்டுட்டு கூட நான் வந்து இந்த அற்பமான தீக்கு என்னுடைய நாடு அழிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. என்ன போ போனா போயிட்டு போட்ட, பகவான் பார்த்து காப்பாத்துனா காப்பாத்துறேன், இல்ல போனா போட்டுமே, எனக்கு என்ன, பகவான் கண்டிப்பா பாதுகா பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இவ்வளவு நம்பிக்கை இருக்கு, இந்த நம்பிக்கை கூட இல்லைன்னா உங்க உபன்யாசம் கேட்டு எனக்கு என்ன பிரயோஜனம்? என்ன வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு ராஜாவை உட்கார வச்சிருக்கார், நான் ராஜாவுடைய கடமையை பண்றேன், மத்தபடி அவரெல்லாம் பாத்துக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாரு. எதுலையுமே பற்று இல்லாம உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அப்ப அந்த அந்த சன்னியாசிகள் வந்த பின்னாடி அந்த வைஷம்பாயரை காட்டுறாரு, பாத்தீங்களா நீங்க எல்லாம் சன்னியாசிகள், உங்களுக்கு என்ன பெரிய சொத்து இருக்கு, என்ன எரிஞ்சு போகும் உங்க சொத்து, என்ன எரிய எரிய போகுது, இருந்தா நாலு கோமணம், ஒரு கமண்டலம், ஒரு சட்டி பானை, கொஞ்சம் புஸ்தகம், இதான் எரிய போகுது, அதுக்கு நீங்க ஓடுறீங்களே. ஆனா இவருக்கு பாருங்க, ராஜாவுக்கு பாத்தீங்கன்னா அவருடைய நாடே எரிஞ்சிட்டு இருக்கு. ஆனா அவர் என்ன பண்ணவே இல்லை, எந்திரிச்சு போகவே இல்லை. பகவானுடைய விஷயத்தை பத்தி கேட்டுட்டு இருக்கும் போது அதுதான் முக்கியமே தவிர மற்ற எது போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பற்று இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா. அதனாலதான் நான் இந்த இந்த விஷயத்த அவர் வந்தது பின்னாடி சொல்றேன்னு சொல்லி சொன்னார். அதனால நாம் பெரிய ராஜாவாகவே இருந்தாலும் நாம் எப்படி இருக்க முடியுமா, பற்று இல்லாமல் நம்முடைய கடமையை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உதாரணம் சொல்றாரு. அப்பா நான் வந்து ஏதோ புதுசா ஒண்ணு கற்பனை பண்ணிலாம் சொல்லி கொடுக்கல, இந்த ஞானமானது ஜனக மகாராஜன் கிட்ட இருந்து வந்துட்டு இருக்கு. ஜனக மகாராஜன் என்ன பண்ணியிருக்கார், இந்த விஷயத்தை பின்பற்றி இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொன்ன உடனே அவன் அவன் முகத்துல ஒரு கேள்விக்குறி வருது. என்ன கேள்விக்குறி வருது அப்படின்னா, கிருஷ்ணா நீ என்னமோ சொல்ற ஜனக மகாராஜன் சொல்லி சொல்ற, ஜனக மகாராஜன் எப்ப பிறந்தாரு, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தார், அவரை பத்தி இப்ப சொல்லி கொடுத்துட்டு இருக்கியே, இப்ப ஏதாவது உதாரணம் இருக்கா இதற்கு அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்கிறான். இந்த உலகத்துல இப்ப நான் வாழக்கூடிய இடத்துல யாராவது உதாரணம் இருக்காங்களா, இப்படி பற்றில்லாம கடமை செய்யக்கூடிய உதாரணம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது கிருஷ்ணா தன்னையே காட்டிக்கிறார். என்ன பாருடா நீ அப்படின்னு சொல்லி சொல்ற, நீ எப்ப பார்த்தாலும் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க, என்ன பார்க்க மறந்து போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உதாரணத்தை எடுத்து சொல்றார். தான் எப்படி இந்த உலகத்துல வேலை செய்யறேன் அப்படிங்கிற விஷயத்த கிருஷ்ணன் சொல்றாரு. நமே பார்த்தா அஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்த ஏவ ச கர்மணி யதிஹம் ந வர்த்தேயம் ஜாது கர்ம ந தந்திரிதः மம வர்த்மானுவனுத்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வசः சீதேரிமே லோக ந குர்யாம் கர்ம சேதஹம் சங்கரஸ்ய ச கர்த்தா ஸ்யாம் உபஹன் விமாம் பிரஜாஹ. கிருஷ்ணா சொல்றாரு, நமே பார்த்தாஸ்தி கர்த்தவியம். அர்ஜுனா, எனக்கு இந்த உலகத்துல வேலை சொல்றதுக்கு ஆளே கிடையாது, எந்த வேதங்களும் எனக்கு வேலையை சொல்லாது. நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னா சுதந்திரமானவன். எனக்குன்ட்டு இந்த உலகத்துல விதிக்கக்கூடிய விதிக்கப்பட்ட கடமைகள் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. நமே பார்த்தாஸ்தி கர்த்தவியம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த மூன்று உலகத்திலையும் எல்லா வேதங்களையும் சுத்தி பார்த்தாலும் கிருஷ்ணருக்கு இது கடமை அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல முடியாது.
ஆனால் என்ன பண்றேன், நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்தையேவச்ச கர்மணி, நான் எப்பயும் என்னுடைய கடமை மீறி போக மாட்டேன்பா அப்படின்னு சொல்றேன். பகவான் கிருஷ்ணராகவே இருந்தாலும் அவர் என்ன பண்றாரா, தன்னுடைய கடமையை சரியா பண்றாரா. பகவானுக்கு எந்த கடமையும் கிடையாது, இருந்தாலும் அவாப்த சமஸ்த காமனா இருக்கக்கூடிய பகவான், சத்திய சங்கல்பனா இருக்கக்கூடிய பகவான், ஆனந்த மூர்த்தியா இருக்கக்கூடிய பகவான் என்ன பண்றாரு, என்னைக்கும் தன்னுடைய கடமை மட்டும்தான் பண்றாரு. அவருக்கு எந்த இந்த கடமை செய்யறதால அவருக்கு எந்த விதமான ரிசல்ட்டும் வரப்போறது கிடையாது. அவர் இதை செஞ்சா இது கிடைக்கும், இதை செஞ்சா புண்ணியம் கிடைக்கும், இதை செஞ்சா அவருக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ஒண்ணும் கிடையாது. நமக்கெல்லாம் நிறைய நல்லது, இதை செஞ்சா நல்லது நடக்கும், இதை செஞ்சா புண்ணியம் கிடைக்கும், நம்மளுக்கெல்லாம் இருக்கு. பட் பகவானுக்கு அப்படி ஒண்ணுமே கிடையாது. பகவான் எந்த கடமையும் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவர் இனிமேல் எதையும் அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. செய்யலை அப்படின்னா யாரும் அவர் குற்றமும் சொல்ல போறது கிடையாது. பட் பகவான் தன்னுடைய கடமையை மட்டும்தான் பண்ணுவாராம். இதற்கு சாட்சி யாரு? நாரதர் தான் சாட்சி. நாரதர் யோசிச்சாரு, என்னுடைய கிருஷ்ணர் எப்படி கடமையை செய்யறார் நான் பார்க்கணும் அப்படின்னு என்ன பண்ணாரு, துவாரகைக்கு போறார். துவாரகைக்கு போனா துவாரகாநாதன் பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு வீடுகள்ல பெரிய பெரிய திருமாலைகள்ல தன்னுடைய பத்னிகளோட வாழ்ந்துட்டு இருக்கார். சோ அப்படிப்பட்ட வீடுகள்ல போய் பூந்து பூந்து பாக்குறாரு. ஒவ்வொரு வீடா புகுந்து பாக்குறாரு. ஒரு வீட்டுக்குள்ள போனோம் அப்படின்னா கிருஷ்ணர் அப்பதான் எந்திரிக்கிறார். அடுத்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணர் குளிச்சிட்டு இருக்கார். அடுத்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணர் காயத்ரி ஜபம் பண்ணிட்டு இருக்கார். அடுத்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தோம்னா கிருஷ்ணர் சாலக்கிராம பூஜை பண்ணிட்டு இருக்கார். அடுத்த வீட்டுக்குள்ள போனா பார்த்த போய் பார்த்தோம் அப்படின்னா ஜபம் பண்ணிட்டு இருக்கார். அடுத்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது காலைல குழந்தைகள்லாம் எழுப்பி குளிப்பாட்டிட்டு இருக்கார். அடுத்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது தன்னுடைய மனைவிக்கு காய்கறி கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கார். அடுத்த வீட்டுல போய் பார்க்கும்போது அவரே சமைச்சிட்டு இருக்கார். அடுத்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது சமைச்ச விஷயத்த பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இருக்கார். அடுத்த வீட்டுல போகும்போது தன்னுடைய பசங்களை கொண்டு போய் ஸ்கூல்ல குருகுலத்துல போய் விடுறதுக்காக போயிட்டு இருக்கார். அடுத்த வீட்டுல போய் பார்க்கும்போது தன்னுடைய பொண்ணுக்கு பொண்ணு தன்னுடைய பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்க. அந்த மாப்பிள்ளையோட பேசிட்டு இருக்கார். அடுத்த வீட்டுல பார்த்தோம் அப்படின்னா பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த கம் கல்யாணமான பொண்ணு என்ன பண்றாரு, தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு அனுப்பிட்டு இருக்கார். அடுத்த வீட்டுல போய் பார்த்தோம் அப்படின்னா ஏதோ சண்டை நடந்துட்டு இருக்கு. அந்த சண்டையில போய் ஒரு சமாதானப்படுத்திட்டு இருக்கார். அடுத்த வீட்டுல போய் பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் ஏதோ புது பிசினஸ் பண்றதுக்காக வந்திருக்காங்க, அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கார். சோ அடுத்த வீட்டுல போய் பார்த்தோம் அப்படின்னா மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கார். அடுத்த வீட்டுல போய் பார்த்தோம்னா மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சொக்கட்டை ஆடிட்டு இருக்கார். அடுத்த வீட்டுல போய் பார்த்தோம் அப்படின்னா மத்தியானம் அவர் வேலைக்காக எந்திரிச்சு வெளில போயிட்டு இருக்கார். சோ இப்படி என்ன பண்ணாருன்னா நாரதர் பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு வீடுகளாரே பார்த்துட்டு வந்திருக்காரு. பகவான் என்ன பண்றாரா, ஒரு கடமையை கூட விடாம எல்லா கடமையும் அவ்வளவு பர்ஃபெக்டா பண்ணிட்டு இருந்தார். பார்த்து அவரே தலை சுத்தி கீழே விழுந்துட்டார். இப்படி பகவான் இருப்பாரு, பகவானுக்கு கடமை செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. பட் இருந்தாலும் என்ன பண்ணாரு, பகவான் கடமை செஞ்சுட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன காரணம் தெரியுமா? நான் என்னுடைய கடமை செய்யல அப்படின்னா, இந்த உலகத்துல வரும்போது நான் என்னுடைய கடமை செய்யல அப்படின்னா மனுஷங்க என்ன பண்ணுவாங்க, என்னுடைய என்னுடைய உதாரணத்தை எடுத்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தப்பா நடந்துக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால கிருஷ்ணன் சொல்றாரு, நமே பார்த்தாஸ்தி கர்சியவம் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சுட்டு உத்சீதேரிமே லோகா ந குறியாம் கர்ம சேதகம், நான் என்னுடைய கடமை செய்யல அப்படின்னா சங்கரஸ்ய ச கர்த்தாஸ்யாம் உபஹன்யாம் இமா பிரஜாக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மம வர்த்மானு வர்த்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வசா, என்ன எல்லாரும் பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க.
நான் எப்ப கடமையை விட்டனோ அதை எல்லாரும் பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க. நீங்களே பாருங்களேன், இப்ப ராமாயணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராமாயணத்துல எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கு, ராமரை பத்தி சொல்றது இருக்கு. ஆனா மக்கள் என்ன தெரியுமா பேசுவாங்க எப்பயுமே, ராமர் ஏன் சீதைய தீக்குளிக்க அனுப்பிச்சார், ராமர் ஏன் வந்து வாலிய பின்னாடி இருந்து கொன்னார், இந்த ரெண்டு விஷயத்த மறுபடியும் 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 பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசுறதுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும்போது பேச மாட்டாங்க. மனுஷங்க நம்மளை பத்தி நிறைய நல்ல குணங்கள் இருக்கும், அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. ஏதாவது ஒரு சின்ன தப்பு கிடைக்குமா, ஏதாவது ஒரு சின்ன சாக்கு கிடைக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. கிடைச்சா போதும், அதை வச்சு நம்மள லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுவாங்க. ஸோ அதை போல பகவான் சொல்றாரு, நான் என்னுடைய கடமையை விடுறதே கிடையாதப்பா, என்னுடைய கடமையை விட்டேன்னா எல்லாரும் அதை பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்றேன். சொல்லி முடிச்சுட்டு ஆஹ் என்ன பண்ணும் அப்படின்னா, நான் எப்படி என்னுடைய கடமை செய்யணும், எதற்காக செய்யறேன், லோக சங்கரம் ஏவாப்பி அப்படின்னு சொல்லி சொல்றேன். லோக சங்கரம் அப்படின்னா மற்றவர்களுடைய நன்மைக்காக என்னுடைய கடமை செய்யறேன்னு சொல்லி சொல்றேன். சோ பகவானுடைய கடமைக்கான காரணம் என்னது, மற்றவர்களுடைய நன்மைக்காக கடமை செய்யறாரே தவிர தன்னுடைய ஆனந்தத்திற்காக கிடையாது. தான் ஆனந்தம் எப்பயும் ஆனந்தமா தான் இருக்காரு, ஆனா மற்றவங்களுக்கு உதவி பண்ணுமே அதற்காக கடமை பண்றாரு. எப்படி வந்து ஒரு குழந்தை படிக்கணும் அப்படின்னா அம்மா என்ன பண்ணுவா, அம்மாலும் உட்கா அம்மா உட்காந்துப்பா, உட்காந்து நோட் எடுத்து வச்சுக்கிட்டு எழுதுற மாதிரி ஏதோ எழுதிட்டு இருப்பா. அப்ப அந்த குழந்தை என்ன பண்ணும் பார்த்துட்டு, அம்மாவே எழுதுறா நானும் எழுதுறேன், உட்காந்து எழுத ஆரம்பிச்சிருப்பான். அந்த அம்மா எழுதணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அந்த அம்மாவுக்கு எல்லாமே தெரியும், ஏற்கனவே தெரிஞ்சவதான். பட் இருந்தாலும் என்ன பண்றா அப்படின்னா, தன்னுடைய குழந்தையை படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்திற்கு அவ என்ன பண்றா, அவ தானா பண்றா. அதேதான் இங்க பகவான் பண்றாரு. இந்த உலகத்துல நான் என்னுடைய கடமையை செய்யறேன், காரணம் என்ன தெரியுமா, நான் செஞ்சாதான் எல்லாரும் செய்வாங்க அப்படின்ற காரணம். ஆஹ் நம்ம சுப்பிரபாதத்துல பார்த்தோம் அப்படின்னா, கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாந்திகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகம் வரும். அதுல விஸ்வாமித்திரர் வந்து ராம லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் எழுப்புறாரு, எந்திரிங்க எந்திரிங்க எழுப்புறாரு. எந்திரிங்க எந்திரிங்க எழுப்புனா அப்ப ராமர் கேட்கிறாரு, சுவாமி நான் தான் பகவான் ஆச்சே, என்னையே எழுப்புறீங்க, நான் ஏன் காலைல எந்திரிக்கணும், நான் ஏன் காலைல பூஜை பண்ணணும், எனக்கு தான் கடமையே இல்லை, நான் தான் பகவான் ஆச்சே அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கிறார். கொஸ்டின் கேட்டா அவர் சொல்றாரு, நரசார்தூல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சுவாமி நீ வந்து வைகுண்டத்துல வேணா சுவாமியா இருக்கலாம், ஆனா இந்த உலகத்துக்கு வந்தா நீ மனிதனா வந்திருக்க. சோ மனிதனா வந்தா என்ன பண்ணி ஆகணும், நீ உன்னுடைய கடமையை கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனாலதான் பகவானே என்ன பண்றாரு, இந்த உலகத்துக்கு வரும்போது தன்னுடைய கடமை செய்யறார். சோ அர்ஜுனன் ஒரு கேள்வி கேட்டான் தெரியுமா, வர்ணசங்கரம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அதுக்கு பதில் சொல்றாரு, நான் என்னுடைய கடமையை செய்யல அப்படின்னாதான் அது தவறான உதாரணமா போயிட்டு வர்ணசங்கரத்தை தேவையற்ற குழந்தைகளை அது பெற்றெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க உதாரணம் சொல்லி முடிக்கிறார். சொல்லி முடிச்சுட்டு கிருஷ்ணன் சொல்றாரு, இருபத்தி அஞ்சாவது ஸ்லோகத்துல மூன்றாவது இருபத்தஞ்சாவது ஸ்லோகத்துல சொல்றாரு, சக்தா கர்மண்ய வித்வாம்சோ யதா குறியந்தி பாரத குறியா வித்வாம்சதா சக்தா சிகிர்ஷுர் லோக சங்கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சக்தா கர்மண்ய அவித்வாம்சா, எப்படி இந்த உலகத்துல பற்றில்லாத நபர்கள் One second. So எப்படி இந்த உலகத்துல பற்றில்லாத நபர்கள் வந்து பற்றுடைய நபர்கள் தன்னுடைய கடமை செய்யறாங்களோ அதே போல என்ன பண்ணுமா, பற்றில்லாத நபர்களும் கடமை செய்யணும் அப்படின்னு தான் சொல்லி சொல்றேன். ரெண்டுமே முக்கியம். எப்படி பற்றுடையவர்கள் கண்டிப்பா கடமை செஞ்சுதான் தீருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பற்று இருக்கு, கடமை செய்யணும் அப்படின்ற பற்று இருக்கு. அப்ப பற்றில்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, கடமை செய்யணுமா? என்ன காரணம் அப்படின்னா பற்றில்லாமையும் கடமை செய்ய முடியும் அப்படின்ற உதாரணம் காட்டுவதற்காக கடமை செஞ்சே ஆகணும்னு சொல்லி சொல்றாங்க. அதான் சொல்றாரு லோக சங்கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. லோக சங்கிரகம் அப்படின்னா அவங்க தனக்காக எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க, ஆனா வேலை பண்ணுவாங்க. எதற்காக? மற்றவங்களை மற்றவங்களுக்கு பாடம் கற்பிப்பதற்காக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும். ஜடபரதர் அப்படின்னு ஒருத்தர் தானே சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? சோ ஜடபரதர் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவரை கொண்டு போய் காளி கோயில்ல பலியிட கூட்டு போனாங்க. அவர் பாட்டு பற்று இல்லாம படுத்துட்டு இருந்தார். ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. காளி அவர் அவங்கள வந்து காப்பாத்துனாங்க. காளிக்கு என்ன பண்ணல, அவரு நன்றின்னு கூட சொல்லவே இல்லை. அவர் பாட்டு போயிட்டே இருந்துட்டார், ஒரு வார்த்தை பேசவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா ரகுகணன் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தான். அந்த ரகுகணன் ராஜா என்ன பண்றான் அப்படின்னா அஹ் கபில முனியை போய் பாக்குறதுக்காக போயிட்டு இருக்கான். ஆத்ம தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக போயிட்டு இருக்கான். போயிட்டு இருக்கும் என்ன பண்றான் அப்படின்னா ஜடபரதரை தான் என்ன பண்றான், தன்னுடைய பல்லக்க தூக்குறதுக்காக கூட்டிக்கிட்டான். சோ பல்லக்கை இவர் தூக்கிட்டு போறாரு. தூக்கிட்டு போகும்போது அங்க ஒரு சில விஷயங்கள் நடக்குது. அதுல கோவப்பட்டு என்ன பண்றான் இவன் கத்துறான். அதுக்கப்புறம் என்ன பண்றான்னா ஜடபரதர் அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். ஜடபரதர் எப்படி பேசுறாரு அப்படின்னா, இது வரைக்கும் வாயே திறக்காத ஜடபரதர் இப்ப ரகுகணன் கிட்ட நிறைய பேசுறார். சோ நம்ம வித்தியாசத்தை பார்க்கணும். என்ன வித்தியாசம் தெரியுமா? அங்க ஜடபரதர் தன்னுடைய உடலை பாதுகாப்பதற்காக ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஆனா இங்க இந்த ராஜாவை காப்பாற்றுவதற்காக, இந்த ராஜாவுக்கு ஞானம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக தொடர்ந்து பேசினார். இப்படிதான் நம்ம கடமை செய்யணும். நமக்காக நாம் நம்முடைய கடமை செய்யக்கூடாது. நம்முடைய ஆனந்தத்திற்காக கடமை செய்ய தேவையில்லை. நம்ம எளிமையா வாழ்ந்தா போதும். மற்றவர்களுக்கு நன்மை கொடுக்க போதா அந்த கடமை நம்ம கண்டிப்பா செஞ்சே ஆகணும். எப்படி சுகதேவ கோஸ்வாமி இருந்தாரோ, சுகதேவர் எப்படி இருந்தார் அப்படின்னா தனக்காக அவர் எந்த வீட்லையும் போய் நிக்கவே மாட்டார், பேசவும் மாட்டார். ஆனா மற்றவங்களுக்கு நன்மை கொடுக்குதா அதுக்காக என்ன பண்ணாரு, ஏழு பகல் ஏழு இரவு என்ன பண்ணார், ஒரே இடத்துல உட்காந்துட்டு பாகவதம் சொல்லி கொடுத்தார். அதனால நாம் நம்முடைய கடமை எப்படி செய்யணும் அப்படின்னா நம்முடைய சந்தோஷத்திற்காக செய்யக்கூடாது, மற்றவங்களுடைய ஆனந்தத்திற்காக செய்யணும். எப்படி ஸ்ரீல பிரபுபாதர் இருந்தாரோ, பிரபுபாதர் என்ன பண்ணாரு அப்படின்னா அமெரிக்காவுக்கு போறார். வயசான காலத்துல அமெரிக்காவுக்கு போறார். எதுக்காக? தான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக போல. தன்னுடைய சந்தோஷம் அப்படின்றது ஒண்ணும் கிடையாது. அவரு பிருந்தாவனத்திலேயே வாழ்ந்துடலாம், பிருந்தாவனத்திலேயே ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனா மற்ற மக்களுக்கும் இந்த கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக என்ன பண்ணாரு அவரு, அந்த வயதான காலத்திலையும் அமெரிக்கால போயிட்டு இந்த கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் செய்து இன்னைக்கு இந்த இஸ்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய இவ்வளவு பெரிய ஒரு ஸ்தாபனத்தை என்ன பண்ணியிருக்காரு, நிறுவியிருக்காரு. சோ அதனால நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் வந்தா, நாம் நம்முடைய சந்தோஷத்திற்காக கடமை பண்ணக்கூடாது, மற்றவங்களுக்காக கடமை செய்யணும்.